உமது உடம்பெல்லாம் கண்ணாக்கி சுட்ட போதிலும் குற்றம் குற்றமே, நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே.
இந்த திமுகவை சார்ந்த இந்த தற்குறி கூட்டம் இருக்குல்ல, அதாவது உடன்பிறப்புகள்னு சொல்லிட்டு ஒருத்தன் சுற்றுவானுங்க, நிறைய பேர் இருக்கானுங்க. அதில் ஒரு சில பேர் வந்து மக்களை நம்ப வைக்கிறதுக்காண்டி, அதாவது இன்றைய காலத்தில் இருக்கக்கூடிய ஜென்சி பசங்கள்லாம் இருப்பானுங்களே, அவனுங்களெல்லாம் ஈஸியாக நம்ப வைக்கக்கூடிய அளவுக்கு பொய் பேசுவானுங்க. ஒரு வீடியோ காட்டுறேன், அதை மட்டும் பார்.
ஏன் நம்ம ஐஏஎஸ்ஆ இருக்கிறவன் எல்லாம் வடநாட்டுக்காரனாவே இருக்கான், நம்ம பிள்ளைங்க அதுல சரியா வர்றது இல்லை, ஏன் அது என்ன அவ்வளவு பெரிய படிப்பாயா, ஆனா எல்லாத்துலயும் நம்ம முன்னாடி இருக்கிறோம், ஐஏஎஸ்ல ஏன் முன்னாடி இல்லை அப்படின்னு யோசிச்சு இவர் என்ன பண்றாரு, அவன் என்ன வந்து யூபிஎஸ்சி நடத்துறது, நான் TNPSC ஒண்ணு ஆரம்பிக்கிறேன்னு தமிழ்நாட்டுல TNPSC ஆரம்பிச்சாங்க. சரி, ஆரம்பிச்சிட்டா மட்டும் கலெக்டரை உருவாக்க முடியுமா? அது மத்திய சர்க்கார் தானே, கலெக்டரை எப்படியா உருவாக்குவாங்க? யூபிஎஸ்சி அங்க, இங்க குரூப் 1, குரூப் 1 படி டிஆர்ஓ 10 வருஷம், டிஎஸ்பி 10 வருஷம், 10 வருஷம் முடிஞ்சிட்டு 2 வருஷம் ட்ரைனிங், 12வது வருஷம் நீ கன்ஃபர்டு ஐபிஎஸ், கன்ஃபர்டு ஐஏஎஸ் ரெண்டையும் கொண்டு வந்து இப்படி நிப்பாட்டுறாருங்க. மேரே நாம் சங்பல் அப்படிங்கிறான், என் பெயர் தமிழ்வாணன், இந்திய குடியுரிமை பணி அப்படின்னு நம்மால ஐஏஎஸ் போட்டுக்கிறான்ல. அதை ஏற்க வைத்ததும் கலைஞர், அதை நடைமுறைப்படுத்தியதும் கலைஞர். தமிழ் வழியில் படித்தவன் கூட ஐஏஎஸ் அதிகாரி ஆகலாம் என்று உருவாக்கியது கலைஞர். தலைமுறை இல்லை, இன்னைக்கு 5 தலைமுறை டிஆர்ஓக்கள் ஐஏஎஸ் அதிகாரிகளாக இருக்கிறார்கள் என்று சொன்னால் அதற்கு கலைஞர் போட்ட விதைதான் காரணம்.
இந்த வீடியோவில் இவன் என்ன தெரியுமா சொல்கிறான்? தமிழ்நாடு அரசு தேர்வாணையத்தை கலைஞர் தான் கொண்டு வந்தார் அப்படிங்கிறான். அதாவது TNPSC இருக்குல்ல, நம்ம குரூப் 4 குரூப் 1 இதெல்லாம் நான் எக்ஸாம் வைக்கிறானுங்கல்ல, அதை வந்து கலைஞர் தான் திறந்து வச்சார், அதாவது தொடங்கி வச்சார், அந்த அமைப்பு வந்து உருவாகிறதுக்கே கலைஞர் தான் அப்படிங்கிற மாதிரி பேச்சு பேசியிருக்கான். எனக்கு இதில் என்ன சந்தேகம்னா, இவனுங்க தான் தொடங்கினானுங்களா அப்படின்னு போய் செக் பண்ணும்போது தான் தெரியுது. சில பேர் பார்ப்பான், ஒவ்வொரு விஷயத்தையும் பார்ப்பான், பார்த்துட்டு ஐயோ இவங்க இவ்வளோ புரட்சிகரமாக பேசுகிறாங்களே, ஐயோ இவரு இவ்வளோ டீட்டெயிலாக பேசுகிறாரே அப்படின்னு நமக்கு தோணும். ஆனால் அதை கொஞ்சம் வெரிஃபை பண்ண வேண்டியது நம்ம கடமை இல்லை. அப்படி வெரிஃபை பண்ணது தான் தமிழ்நாடு அரசு தேர்வாணையத்தை தொடங்கி வச்சது திரு சுப்புராயன். 1929 மெட்ராஸ் மாகாணத்தின் முதலமைச்சராக இருந்த நபர் தொடங்கி வச்சாங்க. அதாவது புள்ள எவனோ பெற்றிருப்பான், பேர் இவனுங்க வைக்கிற மாதிரி இவனுங்க ஒவ்வொன்றுக்கும் பேர் மாற்றுறானுங்கல்ல, பேர் மாற்றுறாங்க. அதாவது காலனி அப்படின்னா அதை எடுத்துகிட்டு, இப்போ காலனின்னு ஒரு தெருவுக்கு பேர் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதை எடுத்துகிட்டு ஒரு மரியாதை ஆக்கிறது. அப்புறம் வந்து மருத்துவ நோயாளின்னு சொல்லக்கூடாது, மருத்துவ பயனாளர்கள்னு சொல்லணும். இந்த மாதிரியான கம்பி கட்டுற வேலையெல்லாம் செய்கிறானுங்கல்ல. இதெல்லாம் பார்க்கும்போது இவங்க தான் செஞ்சாங்க அப்படின்னு நினைக்கிறதில்ல, அதுதான் முட்டாள்தனம். இந்திய அரசால் தொடங்கப்பட்ட ஏதாச்சும் ஒரு ஏஐ இருக்குது அல்லது ஒரு சர்ச் இன்ஜின் இருக்குது, அதில் போய் நம்ம சர்ச் பண்ணி பார்க்கலாம். நம்மளுடைய அரசியல் வந்து 1900லேருந்து இன்ன வரைக்கும் என்னென்ன நடந்துச்சோ அத்தனை அரசியல் டீட்டெயிலும் இருக்கா அப்படின்னா இல்லை. நம்மக்கிட்ட கூகுள் தான் இருக்குது. கூகுளை வச்சு நான் தேடினதில் திரு சுப்புராயன் அவர்கள் தான் முதல்ல அந்த அமைப்பை தொடங்கி வச்சது அப்படின்னு காட்டுச்சு. இது கூட பரவாயில்ல, இவனுங்க தான் பேச்சாளர்கள், இவனுங்க என்ன பேசினாலும் சரி கேட்டுறதுக்கு ஒரு கூட்டம் இருக்குது, கை தட்டுறதுக்கு ஒரு கூட்டம் இருக்குன்னு வச்சுக்கோவேன். ஒரு முதலமைச்சர், தமிழ்நாட்டின் முதலமைச்சரே இதே மாதிரியான பாணியில் ஒரு பேச்சு பேசியிருப்பார். அதையும் கொஞ்சம் பாரு.
தம்பி, டாக்டர் ஆகிறதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். அதே நேரத்தில் ஒரு சின்ன திருத்தம்.
ஆ, சொல்லுங்க.
உங்க அம்மா பணியாற்றின பணியை பத்தி சொன்னீங்க. அது தூய்மை பணியாளராக மாத்திட்டோம் நம்ம அரசுல. அதை நம்ம தூய்மை பணியாளர்னு சொல்லுங்க.
Yes sir.
யாரும் சரியா?
Yes sir. Yes sir.
Right, நன்றி.
பார்த்துட்டியா? இதை கேட்கும் போதும் சரி ஓகே, மருத்துவ பயனாளர்கள்னு பேர் வச்ச மாதிரி இவங்களே இதை மாற்றிருப்பாங்க, நமக்கு தான் தெரியாமல் போச்சு, நம்ம நியூஸ் எல்லாம் பார்க்குறதில்ல, ஒரு மீடியா பார்க்குறதில்ல, நம்ம எப்போயாவது ரீல்ஸ் வந்து ஸ்க்ரோல் பண்ணிகிட்ருக்குறோம், இப்போதைக்கு எப்போனாச்சும் கண்டுக்காமல் போயிருப்போம் அப்படின்னு நீ நினச்சினா அது கிடையாது. திரு எடப்பாடி பழனிசாமி வருஷத்தோடு நான் போடுறேன்
அதனைத் தொடர்ந்து இப்பணியாளர்களின் செயல்பாடுகளை கௌரவிக்கும் வகையில் அவர்கள் நீண்ட நாள் கோரிக்கையினை நிறைவேற்றிடும் அனைத்து துப்புரவு பணியாளர்களும் இனி தூய்மை பணியாளர்கள் என்று அழைக்கப்படுவார் என்பதை மிக்க மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொண்டு அமைகிறேன். அதனைத் தொடர்ந்து இப்பணியாளர்களின் செயல்பாடுகளை கௌரவிக்கும் வகையில் அவர்கள் நீண்ட நாள் கோரிக்கையினை நிறைவேற்றிடும் அனைத்து துப்புரவு பணியாளர்களும் இனி தூய்மை பணியாளர்கள் என்று அழைக்கப்படுவார் என்பதை மிக்க மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொண்டு அமைகிறேன்.
போடுறேன், அவர் அப்போ பேசியிருக்கிறாப்புல. அவர் தான் அந்த பெயர் மாற்றத்தையே கொண்டு வராங்க, அதை தான் முன்மொழிஞ்சாங்க, அவங்க தான் கொண்டு வந்தது. ஆனால் இப்போ வந்து இவர் வந்து நான் பண்ணதாக வந்து மாற்றிருக்கோம் பார்த்தீங்களா அப்படின்னு சொன்னதெல்லாம் இப்படி தான். அது எப்பட்றா அப்பட்டமான பொய் பேசுகிறீங்க? எவனுக்காக இருந்தாலும் இந்த விபூதி அடிக்கிற பழக்கத்தை எவனுக்குமே விட மாட்டீங்களா? 1929லேருந்து முதலமைச்சருக்கே நீ விபூதி அடிக்கிறேன்னா இன்னும் கொஞ்ச நாள் போச்சுன்னா என்ன பண்ணுவ? தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நபர்களுக்கெல்லாம் சோறு போட்டது கலைஞர் தான் சொல்லுவேன். ஏன்னா விவசாயத்தை மக்களுக்கு கற்றுக் கொடுத்ததே நீ கலைஞர் அப்படின்னு சொல்லுவேல, கருணாநிதி மு கருணாநிதி அப்படின்னு சொல்லுவேல. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, இவனுங்க அத்தனை வேலையும் அப்படி தான் பண்ணுறானுங்க. கலைஞர் இல்லைன்னா இங்கே இருக்கக்கூடிய தமிழ்நாட்டு பசங்க படிச்சிருக்க முடியாது, கலைஞர் இல்லைன்னா சோறு தின்றுருக்க முடியாது, கலைஞர் இல்லைன்னா பாத்ரூம் போயிருக்க முடியாது, கலைஞர் இல்லைன்னா இங்கே பஸ்ஸில் போயிருக்க முடியாது, கலைஞர் இல்லைன்னா மெட்ரோவில் போயிருக்க முடியாது. ஏன்டா? எனக்கு ஒரு டவுட்ரா, திமுக காரனை பார்த்து கேட்குறேன், எனக்கு ஒரு டவுட்ரா, ஒரு முதலமைச்சராக வர்ற ஒவ்வொருத்தருக்கும் என்ன வேலை? இந்த மாதிரியான சில திட்டங்கள் மக்களுக்கு கொடுக்கணுங்கிறதுக்காண்டி தானே உங்களை முதலமைச்சராகவே உட்கார வைக்கிறோம். இது ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டிவ், அதாவது நீங்கள் ஒரு வார்த்தை சொன்னால் அதை கேட்கக்கூடிய ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டிவாக இருக்குது, ஒரு நிர்வாகமே இருக்குது. அந்த நிர்வாகத்தை வழிநடத்தி புது புது இனோவேஷனமான, அதாவது புது புது திட்டமாக கொண்டு வர்றதுக்கு தான் ஒரு முதலமைச்சரை உட்கார வைக்கிறது. அதை செஞ்சுட்டு அதாவது ஊரில் சில பேர் சொல்லுவாங்க, ஒரு வீட்டுக்கு போனேன், தங்கினேன், சொந்தக்காரங்க வீட்டுக்கெல்லாம் போகிறதுக்கப்ப ஒரு விஷயம் சொல்லுவானுங்க. அதாவது ஒரு 3 நாளைக்கு மேலே இருந்தேன்னா சொல்லி காட்டிடுவாங்கப்பா அப்படின்னு. அதே விஷயத்தை தான் இவனுங்களும் பண்ணுறானுங்க, செஞ்சிட்றானுங்க. பீரியடு முடிஞ்சு எலெக்ஷனுக்கு ஓட்டு கேட்க வரும்போது நாங்கள் இதெல்லாம் செஞ்சோம் அப்படின்னு சொல்லி காட்டுறானுங்க. அந்த மானங்கட்டவனுங்களுக்கு அதனாச்சும் புரியுதான்னு தெரில. இது வந்து ஜெயலலிதா அவங்களுக்கும் பொருந்தும், எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் பொருந்தும், ஸ்டாலின் அவர்களுக்கும் பொருந்தும், ஏன் திரு நரேந்திர மோடி அவர்களுக்கும் பொருந்தும். பிரதமராக ஒருத்தரை உட்கார வைக்கிறதுனாலும் முதலமைச்சராக ஒருத்தரை உட்கார வைக்கிறதுனாலும் உங்களோட வேலை அதுதான். புதுசு புதுசாக மக்களுக்கு வந்து திட்டத்தை கொண்டு வரணும், மக்கள் நல்லா பார்த்துக்கணும், தமிழ்நாட்டில் அமைதி பூங்காவாக நாடு இருக்கா, அமைதி பூங்காவாக வச்சுக்கணும், இதுதான் உங்கள் வேலையே. இதை நான் செஞ்சுட்டேன்னு என்னத்துக்கு சொல்லி காட்டுறீங்க, எனக்கு புரியவே இல்லை. சரி, இதெல்லாம் செஞ்சுருக்கோம், பார்த்து ஓட்டு போடுங்கன்னா பரவாயில்ல, நாங்கள் தான் பிடுங்கணும்னு சொல்கிறான்ல திமுககாரன். எனக்கு தெரிஞ்சு வேறு எந்த கட்சியும் அந்தளவுக்கு சொல்லியிருக்குமான்னு தெரியல. நாங்கள் தான் பிடுங்கணும், நாங்கள் பிடுங்கலைன்னா நீ உன்னால் ஒன்றும் பண்ணியிருக்க முடியாதுன்னு ஒரு மாதிரியான பேச்சு இருக்குல்ல, அதைத்தான் ஏற்றுக்க முடியலன்னு சொல்கிறேன். இப்போ ஈவேரா ராமசாமியை வச்சுட்டு சொம்பு தூக்கிட்டு தர்றான்ல, அதே கேள்வி தான் கேட்குறேன். ஈவேரா ராமசாமியால் தான் இங்கே தாழ்த்தப்பட்ட மக்களும் ஒடுக்கப்பட்ட மக்களும் மேலெழும்பி வந்து கல்வியை கட்டுறாங்கன்னு சொல்கிறான்ல, இதை எப்படி ஏற்றுக்குவ? இப்போ பெரிய ரோல் பண்ண அம்பேத்கரை தூக்கி இவன் ஓரமாக வச்சுட்டு ஈவேரா ராமசாமியை முதுகுல சுமந்து தர்றான். ஈவேரா ராமசாமியோடைய தேகமும் அம்பேத்கருடைய தியாகமும் ஒன்றுன்னு நினைக்கிறானா, ஒரே தராசில் வச்சு பார்க்குறானா அப்படிங்கிறது தான் கேட்க வேண்டிய கொஸ்டினாக இருக்குது. இது இந்த மாதிரியான மடைமாற்றம்லாம் செய்கிறான்ல, அதாவது சுப்புராயன் அவர்கள் கொண்டு வந்த திட்டத்தை இவனுங்க நட்டு பிடுங்கின மாதிரியும், அதே மாதிரி அம்பேத்கர் அவர்கள் வந்து பண்ண வேலையும், அதாவது சட்டப்பூர்வமாக என்ன பண்ணணும், மக்களுக்கு எந்த மாதிரியான ஒரு செயல்பாட்டை கொண்டு வரணும், சட்டத்திட்டங்கள்லாம் உருவாக்கும் போது அவங்களுக்கு என்ன சட்டம் கொண்டு வந்தால் நல்லாயிருக்கும், அந்த மாதிரியெல்லாம் வகுத்து கொடுத்தவர் இவர். அவர் சட்ட வழிமுறைகள்லாம் செஞ்சு வச்சு ஒரு கட்டமைப்பை உருவாக்கி அது மூலியமாக மேலே வந்துக்குவாங்க பசங்கன்னு உருவாக்கி வச்சா, இங்கே ஒருத்தன் உக்காந்து கல் இறக்கக்கூடாதுங்கிறதுக்காண்டி தன்னுடைய தென்னை மரத்தையும் பனை மரத்தையும் வெட்டி சாய்ச்சது. அதே மாதிரி தாலி வந்து அடிமை சின்னம், இந்த மாதிரிலாம் சொல்கிறவனை எப்படா ஏற்றுக்குவ? உனக்கு கட்டமைப்பு போட்டு ஒரு உள்கட்டமைப்பு செஞ்சு அதை உன்னை மேலே ஏற்றுறதுக்கு ஒருத்தன் கஷ்டப்பட்டான், அவனை நீ கண்டுக்க மாட்டேங்கிற. ஆனால் இவன் எந்த விஷயமே பண்ணலையடா, இவனை ஏன்டா தூக்கி எடுத்துடுறீங்கன்னு தான் கேட்குறதா இருக்குது. சுப்புராயனில் ஆரம்பித்து நம்ம அம்பேத்கர் வரைக்கும், எடப்பாடி பழனிசாமி அவர்களை வச்சு திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொன்ன விஷயத்தையே ஸ்டிக்கர் ஓட்ட ஆரம்பிக்கிறதும் சரி, நிறைய விஷயத்தில் இவனுங்க ஸ்டிக்கர் மட்டுமே தான் ஓட்டுறானுங்க. இவனுங்களா என்ன பிடுங்கினானுங்கன்னு எனக்கும் தெரியல. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா, அதாவது நான் பேசின அந்த அரசியலும் அந்த கருத்துக்களும் இவனுங்க மடைமாற்றம் செய்கிற விஷயமும் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரே ஒரு லைக்கு, முடிஞ்சால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்து வீடியோ நான் போடுறேன். மேக்ஸிமம் ஒரு 2 நாளைக்கு ஒரு தடவைனாச்சும் ஒரு வீடியோ போட்டுருவேன். அது முக்கியமான ஒரு அரசியல் நிகழ்வாக இருக்கும், பேச்சாக இருக்கும். எந்த மாதிரியான மடைமாற்றம் செய்கிறானுங்க நம்மளை, இவனுங்களை நம்பி இவனுங்க நாட்டை கொடுக்கலாமா அப்படிங்கிற மாதிரியான நிறைய விஷயம் பேசலாம். நன்றி, வணக்கம்.
உமது உடம்பெல்லாம் கண்ணாக்கி சுட்ட போதிலும் குற்றம் குற்றமே, நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே.